எக்ஸ்ட்ராவா? எக்ஸ்ட்ரா பெட்டிஷனும் வந்ததே ரெண்டு தான் வந்திருக்குது. ரேஷன் கடை அறிவொளி.
பல்லடம் அறிவொளி நகரில் நாங்கள் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கோங்க. இங்கே சத்யா நகரில் தண்ணி வரும்போது எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல எங்களுக்கு இடம் கொடுத்தாங்க. இடத்த மட்டும் தான் காட்டினாங்க. பட்டாவோ எந்த ஒரு சலுகையும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. இருபத்தஞ்சு வருஷமா நாங்களும் எலெக்ஷன் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு அரி அரசியல்வாதிகளும் சொல்றாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு பட்டா தரேன்னு. நாங்களும் இருபத்தஞ்சு வருஷமா இவங்களோட பேச்சை நம்பி நாங்கள் ஓட்டு போடுறோம். ஆனால் எங்களுக்கு பட்டா வரல. மாற்றி மாற்றி நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து கலெக்டர் மனு கொடுக்குறோம். எல்லா அரசியல்வாதிகள்ட்ட கேட்டு பார்க்குறோம். நாங்கள் நிறைய போராட்டம் பண்ணிட்டோம். எங்களுக்கு பட்டாவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லைங்க சார். எங்களால் முடியலை. இப்போ வந்து எங்க நாங்கள் ரேஷன் கார்டை கொடுக்குறோம். ஏன்னா இனி பெண்களாக சேர்ந்து ஊரில் இருக்கிற அனைத்து பெண்களும் சேர்ந்து ரேஷன் கார்டை நாங்கள் கொடுக்குறோம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பம் இருக்கிறாங்க சார். நாங்கள் இனி ஓட்டு போட வந்த ஓட்டு எலெக்ஷன் வந்துச்சுன்னா நாங்கள் ஓட்டு போட மாட்டோங்க சார். கண்டிப்பா கண்டிப்பா நாங்கள் ஓட்டு போட ஓட்டு போட மாட்டோம். ஏகப்பட்ட குடும்பம் இருக்கிறோம். எந்த ஒரு சலுகையும் இல்லாமல் அடிப்படை வசதி கூட இல்லாமல் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். பட்டாவுக்காக பல முறை நாங்கள் போராட்டம் பண்ணிட்டோம். எந்த ஒரு எந்த ஒரு அதிகாரியோ அரசியல்வாதியோ எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க. இப்போ நாங்கள் எங்களால் முடியலை. அந்த வாழவே தகுதி இல்லாத ஊரா நாங்கள் நினைக்கிறோம். அந்த ஊரை ரேஷன் கார்டை நாங்கள் திருப்பி கொடுக்குறோம். எங்களுக்கு நீ வாக்காளர்கிட்ட நாங்கள் திருப்பி கொடுக்குறோம். எங்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு மட்டும் தான் அங்கே எல்லா அரசியல்வாதிகளுமே பய பயன்படுத்துறாங்க. நாங்கள் என்ன ஓட்டு பேங்கா? எங்களுக்கு இது எந்த எந்த சலுகையும் செஞ்சு கொடுக்காம எதுக்கு அரசியல்வாதிகள் உள்ள வந்து ஓட்டு கேட்கறாங்க? நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்?
இனிமேல் தேர்தலை புறக்கணிக்கப்படுறோம் நாங்க.
பல முறை நாங்க வந்து போராட்டம் பண்ணிட்டோம் சார்.
தேர்தலை இனிமேல் நடத்த தேர்தலை நடத்த விட மாட்டோம்.
மட்டும்தான் நாங்க புறக்கணிப்போம்.
எங்களுக்கு எப்ப பட்டா கொடுக்குறாங்களோ அப்பதான் முறையா நாங்க எதையுமே செய்வோம்.